Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. லாட் ஆஃப் thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். நிறைய பேர் அந்த ஆஃபர் சாரீ கலெக்ஷன்ஸில் ஆஃபராக ஏன் ஆக்சுவலாக போடுறோன்னா, சிங்கிள் பீஸ் இருக்கிறதுனால தான் அந்த ஆஃபரே நம்ம கொடுக்குறோம். அதனால் ஒரு நாலஞ்சு சாரீ அனுப்பி நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா எங்களுக்கு நல்ல ஒரு யூஸாக இருக்கும். ஏன்னா நீங்கள் ஒரு சாரீ ரெண்டு சாரீ அனுப்பி இருக்கான்னு கேட்டு அது சோல்டுன்னு சொன்னால் எல்லாருமே சங்கடப்படுறீங்க. அதனால் இது ஆஃபர் சாரீ நிறைய பேருக்கு இல்லைன்னு சொன்னதுனால இன்னும் ஒரு டூ டேஸ் இந்த ஆஃபர் சாரீ கொடுப்போன்றதுக்காக தான் இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆஃபர் சாரீ கலெக்ஷன்ஸ் தான், ஃபுல் சாரீ கலெக்ஷன்ஸ். இனி கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். ஹலோ, இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full full saree collections தான், ஆஃபர் ப்ரைஸ் சாரீ கலெக்ஷன்ஸ். நல்ல ஒரு அழகான ஒரு எல்லோ, அந்த எல்லோவில் பிங்க், பிங்க் பார்த்தீங்களா, இந்த அந்த ரோஸ் எல்லாமேவும் நல்ல வெல்வெட்டில் அந்த த்ரெட்டில் கொடுத்துருக்கப்ப சூப்பராக இருக்குது. நல்ல எம்போசிங்காக இருக்குது, பார்க்கவே உங்களுக்கே தெரியும். அது எம்ப்ராய்டரி தான் ஃபுல் அண்ட் ஃபுல். நல்ல த்ரீ டி எஃபெக்டிவாக இருக்கிறப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். ப்ளவுஸ் மே கான்ட்ராஸ்டாக பிங்க்கில் வரப்ப கேட்க வேணும், செம. இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு soft mixed cotton, maroon yellow combination செமையாக இருக்குல்ல. Blouse running blouse, sorry blouse கான்ட்ராஸ்டாக எல்லோவில் வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு leaf green satin material plain saree. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒரு நல்ல ஒரு பிளட் ரெட், நல்ல ஒரு சர்க்கிள் பேட்டர்ன்ல அந்த பார்டர் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. ஆர்கன்சா மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பிங்க் சாண்டல் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன். பிளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டாக ப்ளூவில் வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. பெரட்டி வச்சுட்டு இந்த மாதிரி. இதோட price two fifty only. Yellow double side border pattern வந்து பிளவுஸ் இந்த மாதிரி நல்ல ஒரு ஜக்கார்ட் பேட்டர்னில் வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு honey colour soft silk cotton, நல்ல பார்டர் பேட்டர்ன் வந்து பல்லு வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒரு என்ன கலர், டிஸ்டம்பர் கிரீன்லேயே டார்க் டிஸ்டம்பர் கிரீன். அந்த மெட்டீரியல் பார்த்தீங்களா, அந்த க்ரஷ் பேட்டர்னில் அந்த ஃப்ளாரல் வருது, செல்ஃப் டிசைனாக வருது. வீடியோக்கு தெரியுதா என்னன்னு தெரில, நேரில் செம.
ப்ளவுஸ் வந்து இதில் கான்ட்ராஸ்டாக போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். ஆனால் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் நம்மகிட்ட இல்லை. இதோட ப்ரைஸ் டூ எல்லோ, நல்ல ஒரு டொமேட்டோ ரெட். ஒரிஜினல் ப்ரைஸ் பார்த்தீங்களா? செவன் நைன்டீன் சேல் பண்ண சாரி. சித்தார்த் அந்த பிராண்ட் காட்டன். ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டாக வர செம. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. ஆனால் ரெட் பிளாக் காம்பினேஷன் கேட்கவே வேணும், சூப்பர். பல்லு ப்ளவுஸ் பிளைனாக வந்து பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. எல்லாம் பிடிச்ச பிளாக் ஹாஃப் சாரி மா மாடல்னு கேட்கவே வேணாம். நம்ம ஷாப்பில் பயங்கர பயங்கர ஒரு டிமாண்டாக போய்கிட்டு இருக்கு. நல்ல ஒரு பாட்டமில் இந்த மாதிரி ரெட்டும் டாப்ல நல்ல ஒரு பிளாக் காம்பினேஷன் வரப்ப சூப்பர். பிளவுஸ் வந்து ரெட்ல வரப்ப செம்ம. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட் ஓணம் ஸ்பெஷலான கலெக்ஷன்ஸ் இது. நல்ல ஒரு பிரிண்டட் பேட்டர்ன் வந்து டபுள் சைட் ஜரி பார்டர் வரப்ப சூப்பர். நிறைய கஸ்டமர் வந்து ஆஹ், அக்கா ஆஃபர் சாரி தானக்கா, ஆஹ், எந்த எந்த சாரினாலும் ஓகே அப்படின்னு நிறைய கஸ்டமர் சொல்கிறீங்க. ஒரு சில கஸ்டமர் மட்டும் இந்த நான் வீடியோவில் இதை காமிச்சா இதே தான் வேணும் அப்படிங்கிற. இப்போ ஒயிட் பேஸ்னால் கொஞ்சம் ஃப்ளாரல் சேஞ்ச் ஆனால் கூட ஒரு சிலர் வந்து கேட்குறீங்க. நிறைய customer, ninety nine percent customer வந்து அக்கா இட்ஸ் ஓகேன்னு தான் எல்லாருமே சொல்கிறீங்க. உண்மையாகவே அதெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்குது. ஒரு சில கஸ்டமர் சொல்கிறப்ப கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. இருந்தாலும் இந்த ஆஃபராக கொடுக்குறப்ப மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. ஏன்னா ஒரு ஃப்ளாரல் சேஞ்ச் வரதான் செய்யும். ஏன்னா இது கண்டினியூ இப்போ இந்த ஒயிட் பேஸ்லேயே இதே சேம், அதனால தான் வீடியோவில் காமிச்சிடுறேன். ஒயிட்டில் இந்த ப்ளூ பேட்டர்ன், ஒயிட்டில் இந்த மெரூன். இப்போ நாங்கள் இதை போட்டுட்டு இந்த பிரிண்ட் பேட்டர்ன் மட்டும் தானே சேஞ்சாக இருக்குது அப்படின்னு சொல்லி வைக்கிறோம். நிறைய கஸ்டமர் ஏற்றுக்கிறீங்க. ஒரு சில கஸ்டமருக்காக சொல்கிறேன். ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி நல்ல ஒரு பிளைனாக பார்டர் வரப்ப செம்ம. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான light sky blue maroon combination செம்மையாக இருக்குல்ல. ப்ளவுஸ்மே நல்ல ஒரு கான்ட்ராஸ்டாக வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஆரஞ்சு, பார்க்குறதுக்கு கலர் அப்பீலிங்காக இருக்குல்ல. பார்டர் பேட்டர்ன் ப்ளவுஸ் நல்ல ஒரு கான்ட்ராஸ்டாக நல்ல ஒரு ரெட்ல வர்றப்ப சூப்பர். இதில் நாலு கலர் இருக்கு, நாலுமே சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒரு peacock green, double side border pattern. ப்ளவுஸ்மேவும் அதே மாதிரி நல்ல பீகாக் க்ரீனில் வர அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. ஆன நல்ல ஒரு blood red, double side border pattern. பிளவுஸ்மேவும் நல்ல ஒரு ரெட்ல வரப்ப ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. பிடிச்ச பிளாக் வந்தாச்சு. பிளாக்ல அந்த நல்ல ஒரு அன்னம் டிசைன் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. ஆன நல்ல ஒரு சாஃப்ட் சில்க் காட்டன் பல்லு பிளவுஸ் கான்ட்ராஸ்டா நல்ல ஒரு உடன் ப்ரௌன்ல வர்றப்ப இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. ஆனால் நல்ல ஒரு பீகாக் கிரீன், அதில் ஜாமெண்ட்ரிக்கல் பேட்டர்ன் வர்றப்ப செம. இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் வியர் பண்ணுறப்ப நம்ம யூனிக்காக தெரியும். ஏன்னா ரெகுலராக எல்லாருமே ஃப்ளாரல் பிளைன் இந்த மாதிரி வியர் பண்ணி ஜாமெண்ட்ரிக்கல் பேட்டர்ன் இன்னும் ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full full saree collections தான். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. ஆனால் மெரூன் க்ரீன் காம்பினேஷன் செம்மையாக இருக்குல்ல. நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன் ப்ளவுஸ் மேம் கான்ட்ராஸ்டாக க்ரீனில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட price two fifty only. Pink, நல்ல ஒரு பீகாக் ப்ளூ கலர் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல.
பல்லு பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதெல்லாம் நல்ல ஒரு சித்தார்த் அந்த பிராண்ட். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. ஆனால் நல்ல ஒரு க்ரீன் பிங்க் காம்பினேஷன் செம்மையாக இருக்குல்ல? பல்லு. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full full saree collections தான். பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான distemper green blue double side border pattern வரப்போ சூப்பராக இருக்கு. பிளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக ப்ளூவில் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. ஆனால் கோரா பிராசோ, நல்ல ஒரு போச்சம்பள்ளி டிசைன். பார்டர் பேட்டர்ன்லேயே பிளவுஸ் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட price two fifty only. Brasso green blue combination செமையாக இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பீகாக் ப்ளூ, நல்ல ஒரு ஆரா காட்டன். ஆரா காட்டன் என்ன ப்ரைஸ் வரும்னு உங்களுக்கே தெரியும். இது தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டின் சேல் பண்ண சாரீ. இப்போ இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. நமக்குலாம் பிடிச்ச பிளாக். பிளாக்ல ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வந்து பல்லுல நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்ப அழகா இருக்குல்ல? பிளவுஸ் வந்து பிளைனாக வந்து பிளாக் வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நேவி ப்ளூ, நல்ல ஒரு சர்க்கிள் பேட்டர்ன் வந்து பார்டர் டபுள் சைடு வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெட் ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்து ஆல் ஓவர் டிசைனாக வரப்போ சூப்பர். இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full full saree collections தான். நல்ல ஒரு மார்பிள் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஆரஞ்சு கிரீன் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? சித்தார்த் அந்த பிராண்ட் காட்டன். பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக க்ரீனில் வர்றப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. நமக்கெல்லாம் பிடிச்ச பிங்க், சாரி, பிளாக் பிங்க். இந்த காம்பினேஷனில் பிளவுஸ் வந்து நல்ல ஒரு கான்ட்ராஸ்டாக பிங்க்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு செக்குடு பேட்டர்ன். செக்குடு பேட்டர்ன் எப்போவுமே அவுட் ஆஃப் ஃபேஷன் கிடையாது, எவர் ஃபேஷன் தான். செக்குடு பேட்டர்ன், நல்ல ஒரு வெர்டிக்கல் லைன்ஸ், இந்த மாதிரியான பேட்டர்ன் எல்லாமே எப்போவுமே எவர் கிரீன் ஃபேஷன் தான். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பிங்க் கிரீன் காம்பினேஷன் செம்மையாக இருக்குல்ல? இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full full saree collections தான். ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய பேர் கேட்குறீங்க ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கான்னு. ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது, ஆஃப்லைன் ஷாப்பிங் இருக்குது. டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்குவீங்க. ஆன்லைனில் சிங்கிள் சாரீ, சிங்கிள் டாப்ஸ் கூட கொரியர் புக் பண்ணலாம். இந்த ஆஃபர் கலெக்ஷன்ஸ் மூலியம் அடுத்து நிறைய டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் அடுத்து வீடியோ போடுவோம். நிறைய பேர் கேட்குறீங்க, அக்கா டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் போடலையா போடலையான்னு. கண்டிப்பாக நான் ஒன் வீக்கில் டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் போடுறோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.